இந்த வரிசையை அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வரிசை பா ஜப பா, ராக்கு ஜபர் இருக்குது, அதனால தடிமனாக வரும். ரா ஜப ரா, ப ரா, ப ரா. க க ஹுருஃபே முஸ்தாலியா, காஃப் ஜே கி, பரகி பரகி. ஹ மெலிதாக ஓதுறோம்னு சொன்னோமா? ஹ ஜப ஹ, தா ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணும். தான் சொல்லக்கூடாது, தான் சொன்னால் இந்த தா மாதிரி ஆகிடும். தா தா ஜப தா, ஹ தா ஹ தா, பா ஜே பி, ஹ தா பி ஹ தா பி. ஐன் ஜப அ, பா ஜப ப, அப அப. சீன் ஜப ச, அபச அபச. சீன் பே சு, தா ஜே தி ஹுர்ஃபே முஸ்தாலியா. எல்லா நிலைகளிலுமே தடிமனாக தான் வரணும். இங்கே நம்ம சொன்ன மாதிரி ராக்கு ஜபர் இருக்குது, பேஷ் இருக்குது, தடிமன் அப்படி கிடையாது. ஹுர்ஃபே முஸ்தாலியால் என்ன சிம்பிள் ஜேர் ஈவன் சுக்குன் சிம்பிளே இருந்தாலும் தடிமனாக தான் ஓதணும். தா ஜே தி, சுத்தி சுத்தி. ஹ ஜப ஹ, சுத்தி ஹ சுத்தி ஹ. மீம் ஜப ம, லாம் ஜே லி, மலி. காஃப் ஜே கி, மலிகி மலிகி. சாத் ஹுர்ஃபே முஸ்தாலியா, சாத் ஜப ச, லாம் ஜப லா, ஸலா ஸலா. சலா சொல்லக்கூடாது, சலா சொன்னால் இந்த சா மாதிரி ஆகிடும். ச ஸலா. ஹ ஜப ஹ, மெலிதான எழுத்து. ஸலஹ ஸலஹ. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா மஹ்ரஜும் வந்து நீங்கள் எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எல்லா மஹ்ரஜும் எல்லா நேரங்கள்லையுமே எடுக்கிறது கஷ்டம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில மஹ்ரஜ் வந்து தஜ்வீத் வந்து விட்டு போகிறது நார்மல் தான். அதுக்காகலாம் ஃபீல் பண்ண வேணாம். ஆனால் எஃபர்ட் போடாமல் இருக்காதீங்க. எஃபர்ட் போட்டு எவ்வளோ உங்களால் முடியுதோ அவ்வளோ வந்து அந்த மஹ்ரஜ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சாலஹா, நான் வந்து இது ஓதிட்டே இருக்கேன், நடுவில் வரும்போது சாலஹா அப்படின்னு ஓதிட்டேன், அந்த ஹா வரல, இல்லை சாலஹா அப்படின்னு ஓதிட்டேன், அந்த சவுண்டு வரல அப்படின்னா ஓகே. ஒரு சில டைமில் ஓகே பரவாயில்ல. நாம் வந்து எனக்கும் அப்படி தான் ஆகும். பாரியக்கா பாரியக்கா ஓதிட்டே இருப்போம். இப்போ வந்து ஓதிட்டே இருக்கும்போது லைனில் வந்து முன்னாடி இருக்கிற எழுத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம நீட்டோ இல்லைன்னா தடிமனாகவோ ஓதிட்டு நெக்ஸ்ட்டு வர இடத்துக்கும் வந்து அதே ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக மாறும். ஒரு சில இடங்களில் நானும் கூட பரீக்கா அப்படின்னு கூட ஓதிடுவேன், பரியக்கா அப்படி ஓதாமல். இன்ஷல்லா பாருங்கள். ஏன்னா தொண்டையில் அந்த நாக்கு சொல்கிறாங்களே, அந்த டங்க் வந்து அங்கங்கே போய் மாறி மறுபடியும் வந்து அந்த பொசிஷனுக்கு வந்து அந்த சவுண்ட் எடுக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகும். எல்லா நேரங்களுமே பர்ஃபெக்டாக எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.